ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி சம்மர் ஸ்பெஷல் மாவடு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவடு வந்து பிடிக்காத ஆட்களே கிடையாது. வெறும் தயிர் சாதத்துக்கு அப்படின்னு இல்லாமல் எல்லா ரைஸ்க்குமே தொட்டுண்டு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ கிரேஸ். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மார்க்கெட்டுக்கு போனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மாவடு, காம்போடு இருந்தது. ஸோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி அந்த காம்பு கொஞ்சம் போல் வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த காம்பெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமுக்கி பார்த்துக்கலாம், குவாலிட்டி செக் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ஒரு வடு கூட வீணாக போகலை. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காம்பெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த மாவடு வந்து சூடு சூடுன்னு சொல்கிறோம், ஆனால் இது டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் விட்டமின்ஸும் இருக்குது, நம்மளுக்கு நியூட்ரியன்ஸ் லெவல் இருக்குது. ஸோ இது சம்மரில் போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு வின்டர் வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் இதை ஏற்படுத்திட்டு போயிருக்கிறது. ஸோ இதை வந்து டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா அழுக்குலாம் இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணி ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் இதை வந்து ஈரம் போக ஒரு காட்டன் துணியில் நம்ம காய வைக்க போகிறோம். ஸோ இந்த தாம்பாளத்தையும் தண்ணியை கொட்டி நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுடுங்க. இப்போது இந்த காட்டன் கிளாத்தை நல்லா விரிச்சிடலாம். ஏதாவது வேஷ்டி துணியோ டவலோ இருந்தால் க்ளீனான துணி போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஈரம் போகணும். இது காட்டன் கிளாத்தில் போட்டால் தான் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி விட்டுடுங்க. குறைஞ்சது ஹாஃப் அன் ஹவர் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இது பண்ணி தொடச்சி நீங்கள் வைப் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்ததுன்னா, ஈரம் இருந்ததுன்னா அந்த துணியில் வந்து அப்படியே வந்து அது வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம இந்த தொடச்ச தாம்பாளத்தில் போட்டுருவோம். இப்போ எதுலேயுமே ஈரம் கிடையாது, நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்க்குறேன். விளக்கெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், செகண்ட் ஆப்ஷன். இது வந்து சூடு அப்படிங்கிறதுனால இந்த விளக்கெண்ணெய் போடும்பொழுது நம்மளுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும், அது கூல் ஆகிடும் கொஞ்சம். ஒரு படிக்கு ஒரு பிடின்னு சொல்லுவா உப்பு. ஸோ இது ஒரு ரெண்டரை படி இருக்கும். ஒரு கிலோனா ரெண்டரை படி இருக்கும், ரெண்டரைலேருந்து மூணு. ஸோ நான் ரெண்டரை பிடி உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் வச்சு பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்து இந்த எண்ணெய் தடவின மாவடுல எல்லா உப்பையும் கம்ப்ளீட்டாக போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கையால் கலந்து விட்டுடலாம். கையும் இப்போ ட்ரையாக இருக்குது, மாங்காவும் ட்ரையாக இருக்குது, தாம்பாளமும் ட்ரையாக இருக்குது. So we are using hand, otherwise hand use பண்ண மாட்டோம். இப்போ ஒன்ஸ் இப்போது நம்ம பண்ணிவிட்டு ஒரு டப்பாவுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோன்னா அப்புறமா மிக்சிங் தான் பண்ணிக்கணும், நம்ம கையால் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்ச ஒரு ஒரு கண்டெய்னர், நான் பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் என்னத்துக்குன்னா அந்த சிலிண்டர் சைஸ் இருந்ததுன்னா குலுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மற்ற ஊறுகானா கிளறி கிளறி கொடுக்கணும். இதை அப்படியே நம்ம வந்து குலுக்கி குலுக்கி விட்டாலே மிக்ஸ் ஆகிடும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக இந்த மாதிரி நீளமான ஒரு டப்பா இதை மூடி வச்சிடலாம். ஷெல்ஃபில் வச்சிடுங்க. ஒன் டே அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அந்த உப்பெல்லாம் உறிஞ்சுண்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுன்னு இருக்கும். ஆனால் மாங்காய் இன்னும் ஷ்ரிங்க் ஆகலை மாவடு. ஸோ இது நல்லா குலுக்கி விடுங்க. இந்த மாதிரி காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம் குலுக்கி குலுக்கி விடுங்க. ஒரு three to four days minimum. அதுக்கப்புறம் நம்ம காரம் சேர்த்தோன்னா சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. மூடிடலாம். இப்போ ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். மாவடு சிலதெல்லாம் ஷ்ரிங்க் ஆகிருக்கும், சிலதெல்லாம் ஷ்ரிங்க் ஆகாத மாதிரி இருக்கும். இந்த பெரிய மாவடுலாம் இன்னும் கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகணும். சின்னதாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா காரம் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு டீஸ்பூன் கடுகு, இது குட்டியாக இருக்கிறதுனால நாலாக போட்டிருக்கேன். இந்த ரெண்டு டீஸ்பூன் கடுகை பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி கொர கொரன்னு திரிச்சிட்டு இதுலேயே நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல் டீஸ்பூன், நார்மல் டீஸ்பூன் காரப்பொடி நான் சேர்க்குறேன். எனக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டோன்னா காரம் ஆகிடும். இந்த பொடிக்கு மட்டும் வேணுங்கிற உப்பையும் சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம மாவடுவில் சேர்த்துருவோம். இந்த பொடிச்ச பொடி கரெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே இதில் போட்டுட்டு குலுக்கி வச்சுடுவோம். ஸோ இது வந்து என்ன ஆகணும்னா ஒரு இதே மாதிரி நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் ஒரு தரம் குலுக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரு டூ டு த்ரீ டேஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். மேக்ஸிமம் ஃபோர் டேஸில் சூப்பராக ரெடி ஆகிடும் மாவடு. பாருங்கள், தண்ணியெல்லாம் உறிஞ்சு தண்ணி விட்டுண்டு, ஐ மீன் அந்த காரத்தெல்லாம் உறிஞ்சுட்டு தண்ணி விட்டுண்டு மாவடுலாம் ஷ்ரிங்க் ஆகி அப்படி ஹாஃப் ஆஃப் the quantity ஆகிடுது பார்த்தீங்களா. பெரிய மாவடு கூட நல்லா சுருங்கி இருக்குது. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மா வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு வந்து வருஷத்துக்கும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வினிகர் அது இது எதுவும் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for watching.